Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க மெயின் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர்லேயே விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த தார் ரோடு பேஸ்லேயும் இருக்குதுங்க. ஒரு சைடு தார் ரோடு பேஸ், ஒரு சைடு வந்து ஏழு மீட்டர் ரோடுங்க. ரெண்டு சைடுமே ரோடு பேஸ் வந்துடுதுங்க. இந்த ஒரு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு கிழக்கு பார்த்துருக்குதுங்க. மண் நல்லா செம்மண் பூமிங்க. இது வந்து உங்களுக்கு நாற்பது அடி ரோடுங்க. நாற்பது அடி ரோட்டு மேலேயே இந்த பூமி இருக்குதுங்க. இந்த ஃபென்சிங் தான் பார்டருங்க. இந்த ஃபென்சிங்ல இந்த ரைட் சைடுங்க. இது வந்து கிழக்கு பார்த்து வடக்கு பார்த்து ரெண்டு சைடுமே ரோடு பேஸ் வந்துருங்க. கிழக்கு பார்த்து இருக்கிறது தார் ரோடு பேஸுங்க. வடக்கு பார்த்து இருக்கிறது வந்து ஏழு மீட்டர் ரோடுங்க. ஏழு மீட்டர் ரோடு வந்து இருபத்தி மூணு அடி தடங்க. இது ஏரியா எங்கே இருக்குதுன்னா பல்லடம் உடுமலைப்பேட்டை ரோடுங்க. பெரிய வெட்டியில் இருக்குதுங்க. பெரிய வெட்டி பஸ் ஸ்டாப்லேருந்து அரை கிலோமீட்டர் தார் ரோட்டு மேலே இருக்குதுங்க. மண் செம்மண் பூமிங்க. உழவு ஓட்டாதங்காட்டி உங்களுக்கு ப்ளைனாக இருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இந்த கல் நட்டிக்கிறாங்க பாருங்க, இதான் பார்டருங்க. இந்த வரப்பு பார்டருங்க. இது வந்து வடக்கு பார்த்த ரோடுங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வடக்கு பார்த்த ரோடுங்க. இது ஏழு மீட்டர் ரோடுங்க. வடக்கு பார்த்த ரோடு பேஸ் ஒரு நானூறு டு ஐநூறு அடி வருங்க. கிழக்கு பார்த்த ரோடு பேஸ் ஒரு நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறு அடி வருங்க. ரெண்டு சைடுமே ரோடுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டு ஃபேக்ட்ரி பர்பஸ் எல்லாத்துக்குமே சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கத்தில் வந்துடுதுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் அறுபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.